அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தஞ்சம் உந்தன் பாதமலர் தலைவா உன் அன்புக்கு ஏது நிகர். தஞ்சம் உந்தன் பாதமலர் தலைவா உன் அன்புக்கு ஏது நிகர். அஞ்சும் நிலையை மாற்றிடுவாய், அறிவெனும் அமுதை ஊற்றிடுவாய். அஞ்சும் நிலையை மாற்றிடுவாய், அறிவெனும் அமுதை ஊற்றிடுவாய். தஞ்சம் உந்தன் பாதமலர் தலைவா உன் அன்புக்கு ஏது நிகர். கொஞ்சம் கடைக்கண் பாரப்பா உன் கோவில் வந்தோம் பிள்ளையாரப்பா. கொஞ்சம் கடைக்கண் பாரப்பா உன் கோவில் வந்தோம் பிள்ளையாரப்பா. நெஞ்சினில் நிம்மதி சேரப்பா, நெஞ்சினில் நிம்மதி சேரப்பா. எம்மை நேசித்து ஆசிகள் கூறப்பா, எம்மை நேசித்து ஆசிகள் கூறப்பா. தஞ்சம் முந்தன் பாதமலர் தலைவா உன் அன்புக்கு ஏது நிகர். வஞ்சத்தை எல்லாம் வேறறுத்து இந்த வையத்தில் அறத்தை நிலை நிறுத்து. வஞ்சத்தை எல்லாம் வேறறுத்து இந்த வையத்தில் அறத்தை நிலை நிறுத்து. பஞ்சத்தை எல்லாம் வெளித்துரத்து எம்மை பண்படுத்தும் நின்மறை கருத்து. பஞ்சத்தை எல்லாம் வெளித்துரத்து எம்மை பண்படுத்தும் நின்மறை கருத்து. எம்மை பண்படுத்தும் நின்மறை கருத்து. தஞ்சம் உந்தன் பாதமலர் தலைவா உன் அன்புக்கு ஏது நிகர். சஞ்சலம் தன்னை விலக்கிடுவாய், சகல சௌபாக்கியம் பெருக்கிடுவாய். சஞ்சலம் தன்னை விலக்கிடுவாய், சகல சௌபாக்கியம் பெருக்கிடுவாய். குஞ்சரி மைந்தா நெறிப்பன் முளைக்கிடுவாய், குஞ்சரி மைந்தா நெறிப்பன் முளைக்கிடுவாய். வெற்றி குங்குமத்தை நீயும் எமக்கிடுவாய், வெற்றி குங்குமத்தை நீயும் எமக்கிடுவாய். தஞ்சம் முந்தன் பாதமலர் தலைவா உன் அன்புக்கு ஏது நிகர். அஞ்சும் நிலையை மாற்றிடுவாய், அறிவெனும் அமுதை ஊற்றிடுவாய். எமக்கு அறிவெனும் அமுதை ஊற்றிடுவாய். தஞ்சம் உந்தன் பாதமலர் தலைவா உன் அன்புக்கு ஏது நிகர். நன்றி, வணக்கம்.